சார், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மயிலாடுதுறைக்குள்ளே சிறுத்தை வந்துடுச்சுன்னு. ஐயோ ஆமாம் சார்.
பாய், ஏன் பாய் பதட்டப்படுறீங்க? அதெல்லாம் பார்த்துக்கலாம் பாய்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
விடிஞ்சிடுச்சு போல இருக்கு. பா, சரியான தூக்கம்.
பயா, இருட்டு நேரத்தில் எங்கே பயா போகிறேன்? பாய், விடிஞ்சிடுச்சு பாய், வாங்க பாய், எக்ஸசைஸ் எடுக்கலாம் பாய், வாங்க பாய் போகலாம். பயா ரொம்ப களைப்பாக இருக்கு பயா, நீ போயிட்டு வா பயா. என்ன பாய் நீங்கள் அவ்வளோ ஜாமான் நம்ம ஜிம்முக்கு வாங்கி போட்டிருக்கோம், நீங்கள் என்னன்னா வர மாட்டீங்க. பயா நான் வரேன், நீ போ பயா. ஓகே பாய்.
சரி, எந்த பொருளை ஃபஸ்ட்டு எடுக்கலாம்? எதில் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் எடுக்கலாம்? இதை தூக்குவோமா, இல்லை அதில் தொங்குவோமா, இல்லை அதில் எம்புவோமா? சரி, ஃபஸ்ட்டு ரன்னிங் ஓடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். 100, 200, 300, 400, 500, 510, 520, 530. அப்பா முடியல, காலை வலிக்குது. ஐயையோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. 500, 501, 502, 503, 600, 700, 800, 900, 2000, 3000, 10,000, 11,000, 12,000, 13.
ஹா, சரியான தூக்கம். பா, வெயில் செம்மையா அடிக்குது. சரி, ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு குளிக்க போகலாம். பயா எக்ஸசைஸ் எடுக்கிறான்னு நினைக்கிறேன். பயாம்பில் கூப்பிட்டான், சரியான தூக்கம். நான் நைட்டுன்னு நினச்சிக்கிட்டேன், கடைசியில் விடிஞ்சிடுச்சு. பயா பயா வா பயா, குளிக்கலாம். பயா பயா என்ன பண்ணுறே?
17,000, 18,000, 19,000, 20,000, 21,000, 22,000. பாய், நீங்கள் குளிங்க, நான் வரேன்.
ஓகே பையா. பையா ரொம்ப சீரியஸாக எக்ஸசைஸ் எடுக்கிறான்னு நினைக்கிறேன்.
எப்பா எப்பா, காலெல்லாம் கடுக்குதே. ஐயையோ, போனால் போதுன்னு ஒரு 100 எடுக்கலான்னு போனால் வெறி வந்து ஏகப்பட்டதை எடுத்துவிட்டேனே. ஐயையோ, காலெல்லாம் கடுக்குதே, நான் எங்கே போய் சொல்லுவேன்? ஐயையோ, ரொம்ப ரொம்ப வலிக்குது. சரி, ஜில்லுன்னு போய் ஒரு குளியலை போட்டு வருவோம். இந்த கால் வலியோட சட்டையை கழட்டி வச்சுட்டு போகலாம். பாய், ஸ்பீடாக ஓடியார போகிறேன், நவுந்துங்க பாய்.
ஓகே பையா, எக்ஸசைஸ்லாம் எப்படி பையா இருந்துச்சு? பாய், அது நல்லா தான் பாய் இருந்தது, நீங்கள் தான் வரவே இல்லை. பையா கோச்சுக்காத பையா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு பையா.
ஓகே பாய். பயா எத்தனை தாட்டி பயா ஓடுனேன்? பாய் நான் ஒரு 50,000 தாட்டி ஓடிட்டேன் பாய். பயா என்ன சொல்கிற பயா? ஆமாம் பாய், காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, அதனால தான் மிதந்துக்கிட்டே இருக்கேன் பாருங்க. அப்படியா பயா?
பயா சரி பயா, நம்ம குளிச்சுட்டு ஸ்டோர் ரூமாக போய் பார்த்துட்டு வரலாம் பயா. பாய் நான் போயிட்டு வரேன், நீங்கள் எக்ஸசைஸ் எடுங்க பாய். ஓகே பயா. பாய் நவுந்துக்குங்க, டைவ் அடிக்க போகிறேன் பயா. ஹாய் கைஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பா.
நம்ம KR Uravu தமிழில் ஏகப்பட்ட இந்தியன் டிரைவிங் 3D games ஏகப்பட்டது விட்ருவோம் கைஸ். ஸ்டோரி மறக்காமல் பாருங்க நண்பா. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கிடுங்க நண்பா.
பயா அடுத்தது நான் டைவ் அடிக்க போகிறேன் பயா, நவுந்துக்க பயா. பயா பாய் டைம் ஆயிடுச்சு, வாங்க பாய், ஜலதோஷம் பிடிச்சிக்கும், சீக்கிரம் வாங்க போய் ட்ரெஸ் போடலாம். ஓகே பையா, இதோ வந்துட்டேன் பையா, வாங்க பாய் சீக்கிரம்.
ஓகே பாய், நான் போயிட்டு வரேன், எப்படியாச்சும் 50,000 ஓட்டிடுங்க.
பையா ஓகே டீல் பையா. ஓகே பாய். பையா ஸ்கூட்டியில் போக வேண்டியதானே பையா?
சரி ஓகே பாய், உங்களுக்கு ஸ்கூட்டி தேவைப்படும்னு நினச்சேன், நான் போயிட்டு வரேன் பாய். ஓகே பையா, கேர்ஃபுல். ஓகே பாய். இவ்வளோ பெரிய இடத்த வாங்கி விட்டோம். சரி இதில் என்ன கட்டலாம்? சரி இறங்கி பார்த்துட்டு போவோம். என்ன பிளான் போடலான்னு தெரியல. சரி ஏதாவது பிளான் அமையும். ஓகே சரி நம்ம ஸ்டோர் ரூமுக்கு போயிட்டு வருவோம். பல கோடி ரூபா வச்சு ரூமில் லாக் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
சார் இங்கே வாங்கலாம் ஒரு நிமிஷம்.
யாரு கூப்பிட்றது? ஓ வரம்பா வரப்பா. ரொம்ப தெரிஞ்சவங்க உள்ள இருக்கு, கூப்பிட்றாங்க பாசமா.
சார் வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சார் அந்த இடத்த நீங்கள் தானே வாங்கியிருக்கீங்க, இவ சொன்னால் கேட்க மாட்றாங்க சார்.
ஆமாம் சார், நான் தான் வாங்கியிருக்கேன்.
டேய் முட்டைக்கண்ணு, சும்மா தானடா சொன்னேன்.
ஓ இல்லைன்ட்டு திட்டுறா பாருங்க ப்ரோ.
சரி சார், நீங்கள் பார்த்துங்க சார் என் இடத்த.
ஓகே சார், நான் இங்கே தான் இருப்பேன், மறக்காமல் பார்த்துக்கிறேன்.
Okay bro. ரொம்ப நாளாச்சு நம்ம ஸ்டோர் ரூமுக்கு போயிட்டு, எவ்வளோ குப்பையாக இருக்குன்னு வேற தெரியல. வீடு வாங்கினதுலேருந்து ஸ்டோர் ரூம் பக்கமே போகவே இல்லை. புதுசாக அடுத்தது கார் வாங்கி வைக்கணும் ஸ்டோர் ரூமில். கண்டுக்காமே விட்டுட்டோம் பார்த்தீங்களாச்சே. ஸ்டோர் ரூம் இல்லைன்னா நான் வீடே வாங்கியிருக்க முடியாது. அதில் காரு விற்று தான் வீடே வாங்க முடிஞ்சிச்சு. சரி சீக்கிரம் போய் ஸ்டோர் ரூமை போய் பார்க்கணும், எவ்வளோ குப்பையாக இருக்குன்னு வேறு தெரியல. ஸ்டோர் ரூம் கிட்ட வந்தாச்சு.
பார்த்தீங்களா, 5 நாளாக யாரும் இல்லாதனால காரெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. போகிறவங்க வரவங்கெல்லாம் காரை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. யார் காருன்னு அதுன்னு தெரில. எடுத்துருங்க ப்ரோ. எடுத்துட்டாங்க காரை. ஐயோ கிளாஸ்லாம் உடையுது, ஏன்னு தெரியல. ஐயோ ஸ்டோர் ரூம் என்ன அப்படி ஆயிடுச்சு. ஐயோ பாய்க்கு வேற ஃபோன் பண்ணி சொல்லணுமே. ஐயோ மேலே கம்ப்யூட்டர்லாம் இருக்கே, சூட்கேஸ்லாம் இருக்குது, சூட்கேஸில் ஃபுல்லாக பணமாக இருக்குது. கிளாஸ்லாம் வேற உடையுது, அந்த ரூமும் உடையுதான்னு தெரியல. ஐயோ என்ன பிரச்சனைனே தெரியலையே. நல்லா தானே இருந்துச்சு ஸ்டோர் ரூமு. ஐயோ பாய்க்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். பாய் என்ன பண்ணுறாங்க? ஹலோ பாய், வாங்க பாய், ஸ்டோர் ரூமில் கிளாஸ்லாம் உடையுது பாய், சீக்கிரம் வாங்க பாய். பாய் ஏதாவது காரை எடுத்துருவாங்க, நம்ம கிளாஸ்லாம் உடையுது, உள்ளே இருக்கிற பணம் கம்ப்யூட்டர்லாம் என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியல பாய், சீக்கிரம் வாங்க பாய். ஓகே ஓகே பாய், சரி பாய், சரி பொறுமையாக வாங்க பாய். வாடகை கார் எடுத்து வரேன்னு சொன்னாங்க. சரி நம்ம போய் உள்ளே போய் பார்க்கலாம். ஐயோ கிளாஸ்லாம் வேற ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. பையனா திடீர்னு ஃபோன் பண்ணி இப்படி சொல்கிறான். ஐயோ என்னாச்சுன்னு தெரியல ஸ்டோர் ரூமு. சரி காரை உள்ள நிப்பாட்டிக்கலாம். பையாக்கு அந்த பிரச்சனையும் ஆகிடக்கூடாது. நம்ம ஸ்டோர் ரூமும் உடஞ்சா கூட பரவாயில்ல, பையா கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரி காரை திருப்பி நிப்பாட்டிக்கலாம். ஸ்டோர் ரூம் கிளாஸ் எதனால் உடையுதுன்னு தெரியலை. ஐயோ பயம் என்ன பண்ணுறான்னு வேற தெரியல. சீக்கிரம் போய் பார்க்கணும். ரொம்ப சத்தம் கேட்குது, கிளாஸ் சத்தம். ஐயோயோ பயம் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. பயா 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 என்ன பண்ணுறான்னு தெரியல. சரி மேலே போய் பார்க்கலாம். பயா சரி பையா, நீ கேர்ஃபுல்லாக போயிட்டு வா பையா, நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரேன் பையா. பாய் சீக்கிரம் வாங்க பாய், ரொம்ப டேமேஜாக இருக்கு அந்த கிளாஸ்லாம். ஓகே பையா, நான் வரேன், நீ கேர்ஃபுல்லாக கார் ஓட்டிகிட்டு போ பையா. பாய் நான் வெயிட் பண்ணுவேன், சீக்கிரம் வாங்க, அங்கே நிற்காதீங்க பாய். ஓகே பையா.
கார் கேர்ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டு போகணும். இதில் தான் பணமும் இருக்குது, கம்ப்யூட்டரும் இருக்குது, பல கோடி ரூபா இருக்குது. காரு விற்ற காசு அப்படியே இதில் தான் இருக்குது காரில். பாய் வந்து காரு வந்து கட்சிக்காரை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும். டேமேஜ் இல்லாமல் கட்சிக்காரங்கள்ட்ட கொடுக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். ஸ்டோர் ரூம் ஓனரே நாங்கள் இன்னைக்கு வந்து வாடகை கார் எடுத்திருக்கோம். ரொம்ப கவலையாக இருக்குது. கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டிக்கலாம் வீட்டில். பாய் வேறு எங்கே வந்துட்டுருக்காங்கன்னு தெரியல.
காருக்கு ஒரு டேமேஜும் இருக்கக்கூடாது, பணமும் கரெக்டாக இருக்கணும், கம்ப்யூட்டரும் கரெக்டாக இருக்கணும். சரி இறங்கி பார்ப்போம் பாய் வந்துட்டாங்களான்ட்டு. பாய் வேற எங்கே வந்துட்டு இருக்காங்கன்னு வேற தெரியல. ஐயையோ, ரொம்ப அந்த கிளாஸ்லாம் உடஞ்சி உழுவுது. பாய் வேற அங்கேயே நிற்கிறாங்க உள்ள இருக்கு. இன்னும் பாயை வேற காணுமே. சூட்கேஸு கம்ப்யூட்டர்லாம் எப்படி இறக்குறதுன்னு தெரியல. ஐயையோ, சரி பொறுமையாக இறக்கி பார்க்கலாம். பாய் வேற பின்னாடியே வரேன்னு தான் சொன்னாங்க, இன்னும் வரவே இல்லை. நான் செம்ம ஸ்பீடில் வந்துட்டேன், ஏன்னா காஸ்ட்லியான பொருள்லாம் இருக்குது காரில். சரி பொறுமையாக திங்ஸ் எல்லாம் இறக்கி வைக்கலாம். ஒய் ஒய் ஐ வச்சாச்சு. ஒரு வேளை சூட்கேஸ்லாம் ட்ராவில் வச்சாச்சு. பெரிய சூட்கேஸ்லாம் இங்கே இருக்குது, மற்ற பேக் ரெண்டும் இங்கே இருக்குது, மிச்சம் ரெண்டு பேக்கும் இங்கே இருக்குது, நாலு பேக்கும் இதில் வச்சாச்சு. பாய் வந்தோன்னே உடனே சொல்லணும். பாய் வேற எங்கே வந்துட்டு இருக்காங்கன்னு தெரில, ஃபோன் பண்ணி கேட்கலாமா? கார் வேற வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பையா எல்லாத்தையும் கேர்ஃபுல்லாக இறக்கிட்டான்னு நினைக்கிறேன். சூட்கேஸ் கம்ப்யூட்டர்லாம் இறக்கிட்டு வச்சுட்டான் போல இருக்கு பையா. சரி நம்ம போய் காரை கொடுத்துட்டு வரலாம். பையா சரி பாய் கொடுத்துருவாங்க பாய். ஓகே பையா, கேர்ஃபுல்லாக இரு பையா. ஓகே பாய்.
சார் இங்கே பாருங்களேன்.
சார் வணக்கம் சார், வாங்க சார்.
சார் வணக்கம், நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். பக்கத்தில் உங்கள் லேண்டை பார்த்தேன்.
சொல்லுங்க சார், ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா சார்?
சார் அப்பெல்லாம் எதுவும் இல்லை சார். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க மயிலாடுதுறைக்குள்ளே சிறுத்தை வந்துடுச்சுன்னு.
ஐயோ ஆமாம் சார். பாய் ஏன் பாய் பதட்டப்படுறீங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் பாய். சரி ஓகே சார், அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ணணும்?
சார் அதுக்கு நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், அந்த லேண்டு மட்டும் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷன் கட்டிப்போம்.
சார் எதுவாக இருந்தாலும் என் பையாட்ட கேளுங்க சார். சார் நீங்கள் சும்மாலாம் தர வேணாம், இதில் 50 லட்ச ரூபா இருக்குது, நீங்கள் இதை வச்சுக்கிட்டு எனக்கு அந்த லேண்டு கொடுத்தீங்கன்னா போதும். ஓகே பாய், கொடுத்துடலாம் பாய். பாய் ஆனால் அந்த இடத்த நம்ம 10 லட்ச ரூபாய்க்கு தானே வாங்கணும். சரி பையா, நம்ம அந்த இடத்த 10 லட்ச ரூபாய்க்கே கொடுத்துடலாமா பாயா? நம்மளை பாதுகாக்கிற போலீஸ்க்கு சும்மாவே அந்த இடத்த கொடுத்துடலாம் பாய்.
சார் நீங்கள் அந்த இடத்த எவ்வளோ ப்ரைஸுக்கு வாங்கியிருப்பீங்கன்னு தெரியாது, ஆனால் உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து 50 லட்ச ரூபா வந்திருக்கு சார். நீங்கள் அந்த இடத்த கொடுக்க முடியுமா?
ஓகே சார், நாங்கள் 10 லட்ச ரூபாய்க்கே தரோம் சார்.
பரவாயில்ல இருக்கட்டும் சார், 50 லட்ச ரூபா வச்சுக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப அந்த இடத்த கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Okay thank you sir.
Thank you sir. சரி பாயா, நான் காரை கொடுத்துட்டு வரேன் பாயா. Okay bye.
சார், அந்த சிலிண்டர்லாம் கொஞ்சம் வீட்டில் எடுத்து வைக்க சொல்லட்டுமா சார்? சார், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பயாட்ட கேட்டுங்க sir. Okay okay sir, thank you sir. பையா ஆசைப்பட்டு வாங்கின இடம் அது. ஸ்டோர் ரூம் கட்டலாம் பாய் அப்படின்னு சொன்னான் பையா. சரி, நம்ம காவல்துறை நம்மளை காவல் காக்க தானே வந்திருக்காங்க. சார், போலீஸார் இங்கே சிலிண்டர் இறக்கலாமான்னு கேட்டாங்க சார். இங்கேயே இறக்கிடலாமா சார்? ஓகேண்ணா, இறக்கிடுங்கண்ணா. அண்ணா, நீங்கள் எத்தனை நாள் அந்த வேலை பார்க்குறீங்கண்ணா? சார், நான் இதுக்கு முன்னாடி நான் டிரைவர் வேலை சார் பார்த்தேன் சார். என் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, என் பையனுக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவு வேணும். அதனால கொஞ்சம் நான் காரெல்லாம் விற்றுட்டு சிலிண்டர் வேலை தூக்குறேன் சார். ஏதாவது எடுப்புடி வேலை பார்ப்பேன் சார், அவ்வளோதான் சார். அப்படியாண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா, சரிண்ணா. ஓகே சார், ஏதாவது வேலை இருந்தால் நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்க சார். சரிண்ணா, சொல்கிறேண்ணா. ஏய், வந்து சிலிண்டர் எடுப்பா, வா வா வா, டைம் ஆச்சு, ஜேசிபி வரப்போது. சரி சார், நான் போயிட்டு வரேன் சார். ஓகேண்ணா, போயிட்டு வாங்கண்ணா. வேலை இருந்தா நான் சொல்கிறேன், வாங்க. இந்த அண்ணனுக்கு பிரச்சனை, எனக்கும் பிரச்சனை. ஸ்டோர் ரூம் கண்ணாடி வேற உடஞ்சிடுச்சு. சரி, அதை ஒன்றும் கட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாய்கிட்ட சொல்லிட்டு ரெடி பண்ணிடலாம். கண்ணாடி மட்டும் மாற்றலாம் சார். Thank you sir, போயிட்டு வரேன் சார். ஆ, போயிட்டு வாங்க. ரூமில் வேற கண்ணாடி வேற உடஞ்சிடுச்சு. எப்போ சரி பண்ணுறதுன்னு வேற தெரியல. பயாட்டை கேட்டுட்டு சரி பண்ணணும். ஜேசிபி சத்தம் கேட்குது, அதுக்குள்ளே ரெடி பண்ணுறாங்க போல இருக்கு. சரி, பார்க்கலாம் சார்.
அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 6 கோடி ரூபா ஆச்சு.
ஜேசிபிலாம் எப்போ சார் வந்துச்சு? சார், இப்போதான் வந்துச்சு, இறக்கியிருக்கேன் ஜேசிபி.
பேர் வந்து அந்த எண்ணிக்கையில் 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க.
பாருங்க, ரெண்டு பேரும் இன்ஜினியரிங்கே படிக்கிறேன்ட்டு முணு முணுங்கிறாங்க சார்.
அடுத்த லெவலில் இழுத்து வாங்குது.
ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்போ கட்டுவான்னு தெரியல.
எம்ம வாங்கி 2 கோடி ரூபா ஆக்கிடலாம்.
அப்படியா சார்?
அந்த பக்கம் காம்பவுண்டு போட்டிருக்கலாம், இந்த பக்கம் படைக்காட்டு, அந்த பக்கம் ஜெயிலு வச்சுக்கலாம் ஓகேங்களா?
சீக்கிரம் கட்டுங்க, கொஞ்சம் ஆர்வமாக இருக்கு. ஓகே சார், கட்டிட்டு உங்ககிட்ட சொல்கிறோம், நீங்கள் வாங்க சார்.
அந்த மேலே இருக்குல்ல, போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி ஒரு காம்பவுண்டு வச்சுக்கலாம்.
ஓகே சார், நாங்கள் வருவோம் சார். ஓ ஓகே சார், ரொம்ப நன்றி சார். அந்த சிறுத்தையை பிடிச்சாச்சா சார்?
அந்த காம்பவுண்டில் பில்லு அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
சார், அதுக்கு தான் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கோம், பிடிச்சிருவோம்.
அந்த பில்லில் செடி இருக்கலாம்.
ஓகே சார். ஓகே சார், நான் போயிட்டு வரேன் சார். ஆ okay sir. பயா என்ன பண்றான்னு தெரியல. சரி, பயா போய் பார்க்கலாம். பயா ரொம்ப கவலையா இருப்பான்னு நினைக்கிறேன். கிளாஸ்லாம் வேற உடஞ்சிடுச்சுல. ஐயோ, சிலிண்டர்லாம் வேற எங்க அடிக்கிட்டாங்களா? ஐயோ, பையாக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சரி, பையாட்ட போய் கேட்கலாம். அவ்வளவு சிலிண்டர் இருக்குது, இதெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல. பையாட்ட கேட்டு தான் முடிவு எடுக்கணும். பையா, பையா என்ன பண்ற பையா? என்ன பையா யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், என்ன பையா? பாய், அது ஒன்றும் இல்லை பாய், நம்ம ஸ்டோர் ரூம் கிளாஸ் வேற உடஞ்சிருச்சுல. அதுக்கு என்ன பையா பண்றது? நம்ம கிளாஸ் மாத்திரலாம் பையா. இவ்வளோ செலவு பண்றீல பையா, அந்த கிளாஸ் மாற்ற மாட்டியா? பாய், நான் அப்படிலாம் சொல்ல வரல பாய். நம்ம ஸ்டோர் ரூமை வேற கட்டிடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் பாய். ஐயா, அது ரொம்ப செலவாகும், அதெல்லாம் வேணாம் பையா. இல்லை பாய், முழுசாலாம் இடிக்க வேணாம், பாதி இடிச்சிட்டு பாதி கட்டிடலாம் பாய். சூப்பராக கட்டிடலாம் பாய், ஓகேவா?
பயா, நீ எப்படி சொல்றேன்னு எனக்கு புரியல பயா. பாய், நான் என்ன சொல்ல வரேன்னா, சிலிண்டர் இறக்க வந்தார்ல பாய், அவருக்கு ரொம்ப செலவாம் பாய். அவர் பையனுக்கு பிரச்சனையா.
பயா, அதுக்கு என்ன பயா பண்றது? ஏதாவது பணம் கொடுத்து விடலாமா பயா? இல்ல பாய், அந்த அண்ணன் வந்து முன்னாடி டிரைவரா இருந்தாராம். அது பயா, அதுக்கு நீ என்ன பயா சொல்ல வர? டக்குன்னு சொல் பயா. பாய், இல்ல பாய், அந்த அண்ணன் நம்மள்ட்ட ஏதாவது வேலை கேட்குறாங்க பாய். பயா, என்ன வேலை பயா? அதான் பாய், கட்டடம் வேலை பாய்.